வணக்கம் அன்பர்களே இந்த காணொலியில் கிருஷ்ணர் எப்போது திரௌபதியின் பாதனியை கையில் எடுத்துச் சென்றார் என்பதைப் பற்றி விரிவாகப் பார்க்கலாம் அதற்கு முன் எமது சனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் சரி இப்போது கதையை விரிவாகப் பார்க்கலாம் குருக்ஷேத்திரத்தில் பாண்டவர்களுக்கும் கவுரவர்களுக்கும் இடையிலான யுத்தத்தில் ஒன்பது நாட்கள் முடிந்துவிட்டன ஒன்பது நாட்கள் கடந்தும் பாண்டவர்களை வீழ்த்த முடியவில்லையே என்று நினைத்த துரியோதனன் பீஷ்மரிடம் தான் கொண்டிருந்த நம்பிக்கையை இழந்துவிட்டான் தாத்தா பீஷ்மர் பாண்டவர்களை ஒழிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் போரிடவில்லை என்றே நினைத்தான் தன் எண்ணத்தை மிகக் கோபத்துடன் பீஷ்மரிடமும் தெரிவித்தான் துரியோதனனின் கடுமையைக் கண்ட பீஷ்மரும் அதே கடுமையுடன் மறுநாள் போரில் பாண்டவர்களை அடியோடு வீழ்த்துவதாக சபதம் செய்தார் ஆனால் துரியோதனனோ பாண்டவர்களை வீழ்த்துவேன் என்று சொல்லாதீர்கள் அவர்களைப் போரில் கொள்வேன் என்று சொல்லுங்கள் என்றான் பீஷ்மரும் அப்படியே ஆகட்டும் என்று கூறினார் அதே தருணத்தில் பாண்டவர்களின் பாசறையில் இருந்த கிருஷ்ணர் லேசாகச் சிரித்தார் அவருடைய சிரிப்பின் காரணம் அங்கிருந்த பாண்டவர்களுக்கு புரியவில்லை பீஷ்மர் செய்த சபதம் பாண்டவர்களுக்கு தெரிய வந்தது அர்ஜுனன் உட்பட அனைவருக்கும் கலக்கம் ஏற்பட்டுவிட்டது பீஷ்மர் எவராலும் வெற்றி கொள்ள முடியாதவர் நன்றிக் அவர் துரியோதனன் பக்கம் இருந்தாலும் தர்மம் வெல்லும் என்று நமக்கு ஆசி கூறியவர் அவரே இப்போது நம்மை ஒழிப்பதாக சபதம் செய்திருப்பதால் நிலைமை நமக்கு பாதகமாகத்தானே இருக்கும் என்று நடுங்கினார்கள் பாண்டவர்களின் இந்தச் சோர்வையும் கலக்கத்தையும் கண்ட திரௌபதி மிகவும் கவலை கொண்டாள் இனி தன்னுடைய சபதம் என்னாவது போரின் திசையே மாறிவிடும் போலிருக்கிறதே என்று நினைத்துக் கொண்டிருந்தபோது கிருஷ்ணர் அங்கே வந்தார் திரௌபதியைப் பார்த்து சத்தம் செய்யாமல் என் பின்னால் வா என்று மிக மெல்லிய குரலில் கூறி அந்த நள்ளிரவில் அவளை எங்கேயோ அழைத்துச் சென்றார் போர்க்களத்தில் கிருஷ்ணர் நடந்து சென்று கொண்டிருந்தார் ரணகளமாக மாறியிருந்த யுத்த பூமியில் மரண அவஸ்தையில் வீரர்கள் எழுப்பிய அவலக்குரல்களின் ஒலி எங்கும் ஒலித்தது கிருஷ்ணர் உடனிருக்கிறார் என்ற தைரியத்தில் திரௌபதிக்கு சிறிதும் அச்சம் ஏற்படவில்லை எதையும் பொருட்படுத்தாமல் கிருஷ்ணரின் பின்னால் தொடர்ந்து நடந்து சென்று கொண்டிருந்தாள் யுத்தகலத்தை விட்டுச் சற்று விலகியதும் திரௌபதி அணிந்திருந்த காலணிகள் எழுப்பிய ஓசை கேட்டது ஓரிடத்தில் நின்ற கிருஷ்ணர் திரௌபதியைப் பார்த்து சகோதரி உன் காலணிகள் மிகவும் சத்தம் எழுப்புகின்றன அவற்றைக் கழற்றிப் போடு என்று கூறினார் திரௌபதியும் காலணிகளைக் கழற்றி வீசினாள் தொலைவிலிருந்த ஒரு கூடாரத்தைச் சுட்டிக்காட்டிய கிருஷ்ணர் திரௌபதி நீ எவரும் அறியாமல் அந்த கூடாரத்துக்குச் செல் உள்ளே குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருக்கும் மனிதரின் காலில் விழு மற்றபடி ஏன் எதற்கு என்றெல்லாம் கேட்காதே என்றார் திரௌபதியும் கிருஷ்ணர் சொன்னபடியே கூடாரத்துக்குள் சத்தம் செய்யாமல் நுழைந்தாள் அங்கே ஒரு மனிதர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார் அவர் திரும்பிப் பார்ப்பதற்குள் அவருடைய காலில் விழ வேண்டும் என்ற வேகத்துடன் அவருடைய கால்களில் விழுந்தாள் யாரோ ஒரு பெண் தன் காலில் விழுவதைக் கண்ட பீஷ்மர் தீர்க்க சுமங்கலியாக இரு பெண்ணே என்று வாழ்த்தினார் பின்னர் அவளை எழுந்திருக்கச் சொன்னதுடன் அவள் யாரென்றும் பார்த்தார் திரௌபதியை பார்த்ததுமே பீஷ்மர் திடுக்கிட்டார் இவளையா வாழ்த்தினோம் என்று திக்குமுக்காடினார் நாளைய போரில் யாரை ஒழித்துக் கட்டப்போவதாக துரியோதனனுக்கு வாக்களித்திருந்தாரோ அந்தப் பாண்டவர்களின் பத்தினியை தீர்க்கச் சுமங்கலியாக இரு என்று வாழ்த்திவிட்டோமே என்று தெய்வம் தன்னை மிகவும் சோதிப்பதாக எண்ணி வருந்தினார் பீஷ்மர் திரௌபதியைப் பார்த்த பீஷ்மர் பிணங்கள் குவிந்திருக்கும் இந்த யுத்தக் களத்தில் நீ தனியாகவா வந்தாய் உன்னை யார் இங்கே அழைத்து வந்தார்கள் என்று கேட்டார் அப்போது கூடாரத்தின் வாயிலில் ஏதோ நிழல் அசைவது போல் தெரிந்தது அங்கே கிருஷ்ணர் நின்று கொண்டிருந்தார் பீஷ்மருக்கு என்ன நடந்திருக்கும் என்பது புரிந்துவிட்டது வா கிருஷ்ணா இது உன் வேலையாகத்தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன் இது என்ன கையில் ஏதோ துணி முடிச்சு என்று கேட்டார் இதுவா திரௌபதியின் பாதணிகள் இவை அதிக ஓசை எழுப்புவதால் கழற்றச் சொன்னேன் அதைத்தான் இந்த துணியில் முடிந்து வைத்திருக்கிறேன் என்றார் கிருஷ்ணர் உடனே திரௌபதி பாய்ந்து சென்று அதை பிடுங்கினாள் கிருஷ்ணா இது என்ன சோதனை என் காலணிகளை நீங்கள் சுமப்பதா என்னை மகாபாவியாக்க வேண்டும் என்பதுதான் உங்கள் எண்ணமா என்று கண்ணீருடன் கேட்டாள் தங்கையின் செருப்பை அண்ணன் தூக்குவது தவறல்ல பெரியவர் பீஷ்மரிடம் உன் கோரிக்கையைச் சொன்னாயா என்றார் கிருஷ்ணர் பீஷ்மர் குறுக்கிட்டு மாயவனே அவள் ஏதும் என்னிடம் சொல்லவில்லை ஆனால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நீ தீர்மானித்திருக்கிறாயோ அதை நான் அந்தப் பெண்ணுக்கு ஆசி மொழியாகச் சொல்லிவிட்டேன் உன்னை நம்பியிருப்போரைக் காக்க அவர்களின் பாதனைகளை கூட நீ தாங்கிக் கொண்டிருப்பாய் பாண்டவர்களுக்கு உன் அருள் இருக்கும்போது இந்த பீஷ்மனால் அவர்களை என்ன செய்துவிட முடியும் கிருஷ்ணா நீ யார் என்பதை நன்றாக அறிந்தவன் நான் ஏதோ உணர்ச்சி வசத்தில் என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைத்துவிட்டேன் அந்தத் தவறை சுட்டிக்காட்ட பக்தர்களை ரட்சிக்க திரௌபதியின் பாதனைகளைச் சுமந்து வந்து நிற்க வேண்டுமா என்று கண்ணீருடன் கூறினார் மறுநாள் போரில் பீஷ்மர் அம்புப் படுக்கையில் படுத்தார் மீண்டும் ஒரு கதையுடன் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்